சார், நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் kamarajar குறித்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசின கருத்து என்பது சர்ச்சையாயிருக்கு. குறிப்பாக வந்து kamarajar அவர்கள் கடைசி காலத்துல வந்து ஏசி இல்லாமல், குளிர்சாதன வசதி இல்லாம படுக்க முடியாத நிலையில் இருந்தாங்க. அதுக்காக கருணாநிதி அவர்கள் ஏசி பயணியர் விடுதியெல்லாம் ஏசி வைக்க சொன்னாங்க. கருத்து பேசுபொருளா மாறி இருக்கு. அந்த மாதிரியான சூழலிலும் பலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது பத்தி.
தாத்தா kamarajar அவர்களை அவரோட வாழ்ந்த பெருமக்கள், அவரோடு சிறுபிள்ளையிலிருந்து வாழ்ந்த பெருமக்கள்லாம் இன்னும் இருக்கிறாங்க. எங்கள் மாமா திருச்சி வேலுசாமி போன்றவர், அவரை நன்கு அறிந்தவர்கள் தெரியும். ஒரு காலத்திலையும் அரசு இருந்து எந்த ஒரு சலுகையும் கேட்டு பெற்றவர். நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் தானே முதலமைச்சராக இருந்தார். அவர் காலத்தில் அவர் குடிநீட்டு போட்டு படுத்துக்க மாட்டாரா? மரத்தடியில கட்டில போட்டு படுத்து கிடந்தவன்ட்ட வந்து ஏசி கேட்டாரு, தூசி கேட்டாருலாம் பேசுறது இதெல்லாம் வந்து அவர் இல்லை. அவர் புகழுக்கு கலங்க விளை வச்சு நாங்கள் காமராஜருக்கு செஞ்சோம். நீங்க பெரியாரை பற்றி நாங்க பேசும்போதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு வலிக்குது. தமிழர்களுக்கு இருக்கிற பெருமை மிக அடையாளங்களை எல்லாம் அவமதிச்சு அதை சிதைச்சு மூடிடணுங்கிற நோக்கத்தை தவிர அதுல வேற என்ன இருக்கு? மனச்சான்று இருக்கிற மக்கள்கிட்ட நான் விடுறேன். உண்மையிலே தாத்தா kamarajar எனக்கு குடியிருட்டி வேணும்னு கேட்டு படுத்திருப்பாரு நினைக்கிறீங்களா? கடைசி காலத்துல கையை பிடிச்சிக்கிட்டு இந்த ஜனநாயகத்தை நாட்டை நீங்க காப்பாத்துங்கன்னு ஜனநாயகத்துக்கும் கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பெத்த தாய் செத்து சிவகாமி செத்து கொல்லி வைக்கும்போது கூட ஒரு சொட்டு கலங்கி கண்ணீர் விடாத என் தாத்தேன் சாராய கடையை ஐயா கருணாநிதி அவர்கள் திறந்த போது கதறி அழுதாருன்னா, தாயை விட தன் நாட்டை நேசிச்சான். ஒரு பொம்பளை பிள்ளை வந்து ஐயா என் புருஷனை போலீஸ் பிடிச்சிட்டு போச்சு, ஏமா பிடிச்சிட்டு போச்சு, ஐயா சாராயம் காய்ச்சிட்டாரு, போப்பா இருந்தாலும் அப்படி, ஐயா தெரியாம பண்ண போப்பா, கொலகாரனை கூட மன்னிக்கலாம், ஒரு உயிரை தான் எடுப்பான், உன் புருஷன் சாராயம் காய்ச்சி ஊர் தாலியெல்லாம் அறுத்து விட்டுருவான், அதை நான் மன்னிக்க முடியாதுன்னு சொன்ன மகன். இந்த நாட்டுல சாராய கடை திறந்து ரெண்டு பேர் தான் அழுதான். ஒண்ணு என் தாத்தன் காமராஜ், இன்னொருத்தர் மூதறிஞர் ராஜாஜி. அந்த சாராய கடை திறந்தவர் கையில கொடுத்து நீ வந்து ஊழல் லஞ்சத்துக்கு 2000 கிலோமீட்டருக்கு பக்கா தூரத்தில் இருந்தவர், ஊழல் லஞ்சத்திலே பிறந்து வளர்ந்தவர், இவற்றை போய் நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுங்கிறாரு. இல்லை சொல்லு பொய்ய பொருந்து சொல்லிட்டு போ, பொய்மையும் வாய்மடைப்புங்கிற மரியாதை சொல்லு. இதெல்லாம் வந்து இன்னும் kamarajar தொண்டைங்கெல்லாம் வேற கட்சியில் இருக்கலாம், ஆனா உண்மையான பேரனும் பேத்திகளும் லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா உயிரோட இருக்கும்ல. அப்படிலாம் எழுதி தப்பிச்சுட்டு போயிட முடியாது தம்பி.